அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, புதன்கிழமையோடு வரக்கூடிய இந்த பிரதோஷ தினமானது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாளில் நீங்கள் மாலை நேரத்தில் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு இந்த 4 பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்க அந்த சொந்த வீடு கட்டி நீங்கள் குடியேறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது அதிகம். நம்ம சிவன் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கும் பொழுதே சிவபெருமானுக்கு பிரதோஷ நாளில் அபிஷேகத்திற்காக ஒரு சில பொருட்கள் வாங்கி கொடுப்போங்க. ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முதலாவதாக நாம் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்த்தங்காய் சாறு வாங்கி கொடுக்கணுங்க. இந்த நார்த்தங்காய் சாறு நீங்கள் வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுக்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நந்தி பகவானுக்கு அருகம்புல் வாங்கி நீங்கள் சமர்ப்பணம் செய்யணும். இந்த அருகம்புல் சமர்ப்பணம் செய்கிறதுனால நவகிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. மூணாவது பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிவன் அபிஷேகத்திற்காக நீங்கள் இளநீர் வாங்கி கொடுக்கணுங்க. இந்த இளநீர் வாங்கி கொடுக்கறதுனால உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகுங்க, தடைகள் எல்லாமே விலகி ஓடும். நான்காவதாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிவபெருமானுக்கு நீங்கள் வெண்தாமரை வாங்கி சமர்ப்பணம் செய்யணும். வெண்தாமரை அதாவது வெள்ளையாக இருக்கக்கூடிய தாமரை மலர் வாங்கி நீங்கள் சமர்ப்பணம் செய்யணும். இந்த மலரை வாங்கி நீங்கள் சமர்ப்பணம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. இந்த மாதிரி இந்த 4 பொருளையும் இன்று பிரதோஷ காலத்தில் 4:30 6 மணிக்குள்ளே நீங்கள் சிவன் அபிஷேகத்திற்காக நீங்கள் இந்த 4 பொருட்களையும் முழு மனதோடு வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கனவு அப்படிங்கிறது நனவாகுங்க. சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய வாய்ப்பு அதிகம். முழு நம்பிக்கையோடு இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறணும், நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு நானும் சிவனை வேண்டிக்கிறேங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.